உங்களுக்கு நான் ஒரு அஞ்சு விஷயம் சொல்கிறேன். ஒரே கதை நம்ம மைண்ட்லேயோ இல்லை நம்மளை சார்ந்தோ இந்த அஞ்சு கதைகளை ஒவ்வொரு டைமென்ஷனில் சொல்லியிருப்பாங்க. அதான் கான்ஸ்பிரசி தியரி. அதாவது வரலாற்று சம்பவங்கள் நமக்கு தெரியப்படவில்லை, அறியப்படவில்லைன்னா அதை வந்து பேஸ் பண்ணி ஒரு கான்ஸ்பிரசி தியரி கிரியேட் பண்ணுறது. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நோட் பண்ணுங்க. பாபர் தான் வந்து இந்த மசூதியை கட்டினாருங்கிறது ஒரு குழு. இன்னொரு குழு என்ன சொல்லுதுன்னா, பாபர் கட்டலை, பாபரோட தளபதி தான் வந்து ஆசைப்பட்டு கட்டினாருன்னு சொன்னது இன்னொரு குழு. இன்னொரு கதை, வெள்ளைக்காரன் தான் வந்து இப்படியே விட்டா ஆட்சி கைமாறி போயிடும், அதனால என்னன்னா முஸ்லீம்களுக்கும் ஹிந்துக்களுக்கும் சண்டையை மூட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ண விஷயம் தான் இதுன்னு சொல்றது ஒரு குழு. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபர் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த கோயில் வந்து தீக்கரையாக்கப்பட்டிருந்துச்சு, அதனால அந்த இடத்துல வந்து மசூதி கட்டினாங்கன்னு சொல்றது ஒரு குழு. இன்னொரு சம்பவமும் இருக்கு. பாபர் வந்து ஆல்ரெடி அங்க இருக்கிற முஸ்லீம்ஸ் வந்து விரும்பலையாம் பாபர் மசூதி கட்டுறது. பட் நம்ம வந்து மசூதி கட்டாம போயிட்டா நம்ம ஆட்சிக்கே ஆபத்து நினைச்சனால பாபர் கட்டினாங்கன்னு சொல்றது ஒரு குழு. இன்னொரு குழு, இவங்க பாபர் கட்டல அவுரங்கசீப் தான் வந்து கட்டினாருன்னு சொல்றது ஒரு குழு. இப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு கதையை பின் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு விஷயங்கள் நம்மளோட சரௌண்டிங்ஸ்லாம் நடந்திருக்கு. இதை ப்ரீ பிளான் பண்ணி பண்ணல, இதெல்லாம் வந்து நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கூற்று மட்டும்தான். ஸோ டாபிக் உள்ள போயிடலாம். Welcome back to the Louis Settaigal. அயோத்தியாவில் வந்து எந்த அளவுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் எனக்கும் அயோத்தியாவுக்கும் ரொம்ப தூரம். ஆனால் அயோத்தியாவில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்மளை இங்கே இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்வைட் பண்ணி இங்கேருந்து வந்து வாங்க, வந்து விளக்கெல்லாம் ஏற்றுங்க, வந்து நன்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இங்கே வரைக்கும் இன்வைட் பண்ணி வீட்டிலேருந்து வந்து இன்வைட் பண்ணிட்டு நம்மளுக்கு போயிருக்காங்க. என்ன அது, அயோத்தி ஸ்ரீராம ஜென்மபூமியில் நிர் நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆலயம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆ இந்த டாப்பிக்கில் என்ன உங்கள்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னா, இந்த ஐநூறு கால ஹிஸ்ட்ரியில் நான் என்ன ஒரு பத்து சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க எனக்குன்னு, அவங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற அந்த சாட்சி, அந்த ஃபேக்ட்ஸ் ஆதாரமாக வச்சு இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, இப்போ என்ன போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உண்மைக்கு உண்மையாக நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் இந்த கான்ஸ்பிரசி தியரிலாம் வலம் வருதுல்ல, இப்போ நான் சொன்னேன்ல ஒரே ஒரு கதை தான், பாபர் மசூதி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். அதை சுற்றி இருக்கிற ஆறு டைமென்ஷனில் நம்ம பார்க்குற அந்த விஷயங்கள் இதில் எது உண்மைங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் ஒன்றே மட்டும் நமக்கு தெரியும், அங்கே ஒரு பாபர் மசூதிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்குங்கிறத அப்டேட்டில் மட்டும்தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். எதனால் இந்த ஐநூறு வருஷம் ட்ராவல் ஆணுச்சு? நம்ம ஐநூறு வருஷம் வந்து இந்த ஒரு விஷயம் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா மன்னர் காலத்தில் ஆரம்பித்த இந்த சர்ச்சை இது வந்து மக்களாட்சியில் வந்து முடிஞ்சிருக்கு. நேற்று கோலாகலமாக நடந்திருக்கு ராமர் கோயில் விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி தான் இந்த தீ உங்கள் முன்னாடி இந்த ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு நான் அதை கான்ஸ்பிரசி தியரி ஆறு சொன்னேன்ல, அதை நான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரீஃபாக ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கான்ஸ்பிரசி தியரி ஒன்று, பாபர் வந்து அந்த இடத்துல வந்து மசூதி கட்டணும்னு ஆசைப்படுறப்ப அங்கே இருக்கிற வட்டார முஸ்லீம்ஸ்களுக்கே வந்து அது விருப்பம் இல்லையா. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அங்கீகரிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து வலுக்கட்டாயமாக நம்ம கட்டுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறப்ப பாபர் வந்து அதுக்கு ஒத்துக்கலையாம். இதெல்லாம் ஆட்சிக்கு ஆபத்து, இதை வந்து நான் வந்து கட்டியே ஆகணும்னு சொல்லி முகலாய பேரரசு பாபர் வந்து கட்டினதா ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. செகண்ட் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாபர் கட்டல, அவரோட தளபதி மிர் அவர் தான் வந்து இதை வந்து அவருக்கு வந்து ஒரு கிஃப்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அவர் பேரில் உள்ள அன்பின் நிமித்தமாக கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு, ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. நம்பர் த்ரீ, வெள்ளைக்காரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இங்கே வந்து நாம் ஆட்சிக்கு வந்து நல்லது வந்து இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது தான். ஸோ ஹிந்துவும் சரி முஸ்லீம்ஸும் சரி அடிச்சுக்கிட்டா வந்து நமக்கு நல்லதுன்னு சொல்லி அவங்க தான் வந்து இந்த விஷயத்த பரப்பி விட்டாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஹிந்து கல்வெட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பரப்பி விட்டாங்கன்னு சொல்லி ஒரு கான்ஸ்பிரசி தியரி போயிட்டு இருக்கு. இது நம்பர் த்ரீ. நம்பர் ஃபோர், அவுரங்கசீப் தலைமுறைகள் தான் வந்து பாபர் வந்து இவ்வளோ தூரம் நமக்கு நமக்காக ஒரு பேரரசை கொடுத்துருக்காரு, அவர் தான் வந்து முன்னோடி, ஸோ அவர் நினைவாக தான் நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவுரங்கசீப் கட்டினதா சொல்கிறாங்க. இது ஒரு நம்பர் ஃபோர். நம்பர் ஃபைவ், ஏற்கனவே வந்து பாபருக்கு வந்து அந்த இடம் கட்டுறது தெரியும், ஆனால் வந்து அந்த இடத்துல ஏற்கனவே தீக்கரையாக்கப்பட்ட கோயில் மேலே தான் கட்டினதா பாபர் வந்து கட்டியிருக்காரு, அவர் வந்து இடிச்சிட்டு கட்டலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு கான்ஸ்பிரசி தெரியும், உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப அந்த ஒரு விஷயம் வரலாற்று பிணைவில் வந்து நமக்கு எந்த விஷயமே ஃபேக்ட்ஸாக நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம போய் அந்த இடத்துல போய் நம்ம போய் பார்க்கல. இப்போ இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப் இல்லை, சோசியல் மீடியா இல்லை, எதுவுமே கிடையாது. பட் அந்த வரலாற்று ஆசிரியர்கள் கேஜிஎஃப் படத்தில் ஆல்ரெடி சொல்லியிருப்பார் யாஷு, எனக்கு வரலாற்று மேலே நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அதே தான். அப்போ நம்மளோட பிரெயின்ஸ் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதைகளை தேடி போகுது, மென்டலியோ சைக்காலஜிக்கலாவோ இதில் எது உண்மை கூட்டுன்னே தெரியாம. ஸோ இந்த ராஜாக்கள் ஆரம்பித்த கதை, இந்த கதை இங்கே மட்டும் கிடையாது, இந்த கதை வந்து எருசலேம்லேயே இருக்கு. இதுக்கெல்லாம் தலையாள பிரச்சனை வந்து உலகத்துல எருசலேம் இருக்கு. சாலமோன் வந்து ஒரு கோயில் கட்டியிருப்பாரு கிங்கு, பைபிளில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து ஒருத்தவர் வந்து இடிச்சு தரமட்டமாக்கிடுவார். இன்னமும் எருசலேமோட அந்த நகரத்துல வந்து யூதர்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், மூணு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அது இந்தியாவில் மட்டும் கிடையாது, எல்லையை தாண்டி உலகத்தோட மையமான ஜெருசலேம் இஸ்ரேலே இது வந்து இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த ஹிஸ்ட்ரியை நான் நான் கலெக்ட் பண்ண வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் நான் கேதர் பண்ணியிருக்கேன். பட் அது வந்து எதுக்கு இது இதுக்கு இது இது ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கெஸ் பண்ணி வச்சுருப்பேன். அதை மட்டும் தான் சொல்கிறேன். மேபி நான் சொல்கிறதுல கூட ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கலாம். ஏன்னா எனக்கும் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவும் தெரியாது. நான் பார்த்த அந்த கான்ஸ்பிரசி தியரியில் இது இது ஆப்டாக இருக்குது, இது இது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக கண்டென்ட்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட வந்து அயோத்தி அப்படிங்கிறது வந்து ஒரு கோவில்களின் நகரம், அதில் எந்த டவுட்டுமே வேணாம். இப்போ வந்து கதை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் வந்து ட்ராவல் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாபரோட தளபதி மிர் பஹி அப்படிங்கிறவர் வந்து நம்ம மன்னருக்கு வந்து ஒரு மசூதி வந்து கட்டணும், கட்டி வந்து அவர் பேரில் வந்து நம்ம வந்து அவர் பேரில் வந்து ஒரு மசூதி கட்டி அவருக்காக வந்து அதை வந்து நான் ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் கட்டுறதா வரலாற்று கூற்றுகள் சொல்லுது. ஆனால் நான் ஆல்ரெடி கான்ஸ்பிரசி சொன்னேன் சொன்னேன்ல, பட் உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பட் ரெண்டே விஷயம் தான், அங்கே ஒரு பாபர் மசூதி இருந்துச்சு, இப்போ அந்த பாபர் மசூதி இல்லை, அது ராமர் கோயிலாக இருக்குது. இது ரெண்டு தான் நிஜம். இதுக்கு மேபி இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பாயிண்ட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுலேயே அந்த சர்ச்சை வந்துருச்சு. அங்கே இருக்கிற வட்டார முஸ்லீம்ஸ்களுக்கு சில பேருக்கு அது பிடிக்காமல் போனதாக ஒரு செய்தியும் ஒன்று இருக்குது. இப்போ ட்ராவல் ஆகி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷம் ஆகுது, வெள்ளைக்காரன் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் வருஷம் அங்கே வந்து சில வந்து கோயிலுக்குள்ளே வந்து சில கல்வெட்டுகள் கிடைச்சதாகவும், அங்கே வந்து ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் வந்து இவங்க வந்து கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து சொல்லுது. இவங்க அப்போ அந்த பீரியட்ல வெள்ளைக்காரங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது, அதாவது இந்த இந்த பிரச்சனை வந்து இப்போ நடந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு ஜெருசலேம் பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு ஒரு பிரச்சனை ஐநூறு வருஷமாக வெடித்து தீர்வு நம்ம வாழும் தலைமுறையிலே பார்க்குறேன் அப்படின்னா இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இன்ன வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பார்த்துருக்கேன், பட் அது நம்ம நாட்டுக்குள்ளே இல்லை, ஜெருசலேமை தலைநகரமாக அறிவிச்சது. அதுக்கப்புறம் நான் ஒரு நீண்ட கால ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுன்னு சொல்லி அது தீர்வா இல்லைன்னு தெரில, பட்டு இப்போ கட்டியிருக்காங்கன்னா அது இப்போ தான் நான் பார்க்குறேன். அப்படி இருக்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கி ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த இந்தியா பாகிஸ்தானோட பிரிவினை வந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போ பாகிஸ்தானில் ஜின்ன அவர் இவர் இருந்தார், அவரோட பாகிஸ்தான் வந்து தனியாக பிரிஞ்சிருச்சு. அப்படி பிரிக்கும் பொழுது இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து பரவலாக போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்ப ஹிந்துவுக்கும் முஸ்லீமுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விரோதம் ஒன்று கிரியேட் ஆகிட்டே இருக்கு, ஒரு ஒரு இது போய்கிட்டே இருக்கு. அப்போ இது மெயின் ரீசனாக வச்சுக்கிட்டு அயோத்தியாவை ஒரு மெயின் ரீசனாக வச்சுருக்காங்க. வச்சுட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாரதிய ராமாயண மகாசபா அப்படிங்கிற ஒரு குழு என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது நாள் ராமாயண ஸ்லோகத்தை பாடுறாங்க. பாடி முடிச்சுட்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது நாள் தொடர்ந்து பாடுறாங்க. பத்தாவது நாள் ஒரு ஐம்பது அறுபது பேர்த்த கூட்டிக்கிட்டு ராமர் சிலையை எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக மசூதிக்குள்ளேயே போய் வச்சுட்டாங்க.
அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து மசூதியில் வந்து ராமர் சிலை இருக்குது, வாங்க கும்பிட அப்படின்னு சொன்னது. இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, நம்ம மசூதியில் வந்து ராமர் சிலை இருக்குங்கிறத இவங்க வச்சதா அவங்க புரிஞ்சுக்கல. ராமர் சிலை ஆல்ரெடி இருக்கு அப்படிங்கிறத ராமர் கோயிலாக அவங்க நினச்சி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டம் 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 கூட்டமாக போய் அங்கே இருக்கிற மசூதியை ஓப்பன் பண்ணி சாமியை அவங்க கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த டைமில் வந்து டிசம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. விஷயம் ரொம்ப அப்படியே வந்து அப்படியே பற்றி எரியுது. அந்த டைமில் வந்து பிஎம்ஆர் இருந்த நேருவாக இருக்கட்டும், ஹோம் மினிஸ்டராக இருந்த பட்டேலா இருக்கட்டும், யூபி சிஎம்ஆ இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நா நாலு பேர் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு என்ன நடக்குதுன்னா, இதுக்கு வந்து தீர்வு காணணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து களத்தில் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெப்புட்டி கமிஷனர் ஒருத்தர் இருந்திருக்காரு. ஸோ அந்த டெப்புட்டி கமிஷனர்கிட்ட போயிட்டு நீங்கள் போய் இந்த பிரச்சனையை தீர்வு காணி முடிங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் எங்களால் முடியாது, விஷயம் ரொம்ப இஷ்யூ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நிறைய பிரச்சனைகளை கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. அப்பதான் தெரியுது, அங்கே ஒரு ஐம்பது பேர்த்துல ஒரு கூட்டமாக இருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருக்காரு, எங்களை வந்து உள்ளே அனுப்பி பிரச்சனை நடக்காதுன்னு சொன்னதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெப்புட்டி கமிஷனர் தான் அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. ஸோ அவங்க சொன்ன டாக்குமெண்ட்ரி வந்து இருக்கும். நான் அதான் போட்டேன் அப்படின்னா இங்கே காப்பி ரைட்ஸ் ஒன்று போட்டு விட்டுறாங்க. அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக. ஸோ அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சி வந்து இதை வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது இப்போ வந்து இப்போ இல்லை, எப்பொழுதுமே இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்குதுன்னா அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை வந்து நான் தீர்வு காணி தரேன், நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி தான் வந்து அதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ண பார்ப்பாங்க. இதுதான் எப்போதுமே நடந்திருக்கும். ஸோ இப்படி நடந்துக்கிட்டு இருக்கப்ப தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாடு முழுக்க நிதியெல்லாம் வந்து வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ராமருக்கு கோயில் கட்ட போகிறோம், நாங்கள் வந்து பண்ண போகிறோம், அடுத்த வேலை பார்க்க போகிறோம், இந்தியா முழுக்க வந்து செங்கக்கல்ல பூஜை பண்ணி கோயிலுக்கு அனுப்புங்க, ராமர் கோயில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்க வந்து செங்கக்கல் வந்து பூஜை பண்ணி அனுப்புங்க, நாங்கள் ராமர் கோயில் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த ஐம்பது பீரியட்லேயே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இப்படியே போய்கிட்டு இருக்கப்ப என்ன ஆகுதுன்னா, இரு தரப்புலையும் ஹிந்துவாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும் கோர்ட்டில் வந்து கேஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டான்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து ஒரு இந்த இந்த இடத்துல ஜட்ஜாக உட்கார்றவங்களுக்குலாம் ஒரு தலைவலி. ஏன்னா எ எந்த தீர்ப்பு சொன்னாலும் பார்த்து சொல்லணும், ரெண்டு பேர்த்துக்கும் நோகாமல் சொல்லணும், இதுதான் வந்து விஷயமே. அப்படி இருக்கிறப்ப என்ன சொல்கிறாங்க, ராமர் கோயிலில் வந்து ஒரு பூசாரியை வந்து நாங்கள் வந்து இது பண்ணுறோம், பாபர் மசூதியிலேருந்து ஒரு பூசாரியை ரெடி பண்ணுறோம், அவர் தான் ராமர் கோயிலுக்குள்ளே போகணும், அவர் தான் வந்து எல்லா வேலைகளையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து பாபர் மசூதி சிலைக்கு வந்து பூஜை செய்யலாம், பாபர் மசூதியில் வந்து ராமர் சிலைக்கு வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பேர் தான் பாபா லால் தாஸ். இவர் தான் வந்து உண்மைக்கு உண்மையாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அவர் நியமிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ராஜீவ் காந்தி பீரியட்ல இப்போ பாபர் மசூதியை வந்து ஓப்பன் பண்ணி விடுங்க, இந்துக்கள் எல்லாருமே வந்து அது கும்பிடட்டும்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு குட்டி கோயில் மாதிரி ஆக்கியிருக்காங்க ராஜீவ்காந்தி பீரியட்ல. இப்போ தான் வந்து சம்பவமே ஆரம்பிக்குது. எண்பத்தி எட்டில் ஆரம்பித்தோன்னா எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இதுதான் அரசியலாக மாறுறதுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம். எல்கே அத்வானி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் இருபத்தஞ்சு டொயோட்டா வேனில் ரத யாத்திரை ஒன்று போக ஆரம்பிக்கிறாரு. என்ன பண்ணி சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அந்த ராமர் கோயிலாக உங்களுக்கு நான் மாற்றி காட்டுறேன், நான் வந்து அதை வந்து பாபர் மசூதியை இடித்து தள்ளிடலாம், இந்துக்களுக்கான ஒரு விஷயமா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்ரு அதில் வந்து அந்த ரத யாத்திரை போகிறதா சொன்னாங்க. போக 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 ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கலவரம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கலவரம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்துக்கள் முஸ்லீம்ஸ் அப்படியே அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தெளிவாயிட்டாங்க. என்ன ஆயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்தாலே நமக்கு பிரச்சனை தான் வருது, இவர் அப்படியே யாத்திரை நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப வன்முறை வந்தோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அக்டோபர் முப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமர் கோயிலில் முதல் அடிக்கலை வந்து நான் நட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அக்டோபர் முப்பதுல அவர் கைதும் ஆயிட்டாப்புல. இப்போ ஒரு பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைப்பீங்க. அப்போனா அந்த சுச்சுவேஷனில் எப்படின்னா, இப்போ வந்து நார்த் இந்தியன்ஸ் மத்தியில் அவர் வந்து ஒரு ஹீரோ மாதிரி ஒரு டெவலப் ஆயிட்டார். அப்படி இருக்கிறப்ப ஏன் இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அத்வானி நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து ஒரு கட்சி நடத்துறீங்கன்னா அது எல்லாருக்கான கட்சி தான், இது வந்து மதத்துக்கான கட்சி இல்லைன்னு சொன்னாலும் அவர் கேட்ட பாடு இல்லை. ஆனால் லால்தாஸ் என்ன சொன்னார்னா, ஏன் பின்னாடி ராமர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இதை வச்சு நீ அரசியல் பண்ணாத, இது மக்களுக்கு மக்கள் யாருமே சண்டை போட்டுக்கிற மாதிரி தெரில, யாருமே ராமரை உண்மையாக வேண்டுற மாதிரி தெரியல, இதை வச்சு நீங்கள் அரசியல் தான் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே வைங்க. ஆனால் ஒன்று, லோக்சபாவில் வந்து எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டாங்க. எண்பத்தஞ்சு சீட்டில் போன தடவை ஜெயிச்சு இந்த தடவை நூற்றி இருபத்தஞ்சு சீட்டை பிடிச்சி பிரதான எதிர்கட்சியாக லோக்சபாவில் உட்காந்துட்டாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசில் ஆளுங்கட்சியாக மாறுனுச்சு. இவங்க ஆளுங்கட்சியாக மாறின உடனே இவங்க செஞ்ச முதல் செயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருஷம் டிசம்பர் ஆறாம் தேதி ராமருக்கு பூஜையை பண்ணி அந்த பாபர் மசூதியை இடித்தது தான். இப்போ இடிக்கிறப்ப நீங்கள் அந்த ஃபூட்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு செங்கற்களாக பேர்த்திருக்காங்க. அதாவது ஒரு ஸ்தாபி, ரெண்டு ஸ்தாபி, மூணு ஸ்தாபின்னு சொல்லுவாங்க. மதியம் ஒரு மணிக்கு ஒரு ஸ்தாபியை இடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு ஸ்தாபி, ஆறு மணிக்கு ஒரு ஸ்தாபின்னு சொல்லி இடித்து மொத்தமாகவே காலி பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்களாம் ஊர்லேயே. அந்த டாக்குமெண்ட்ரி வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, கடப்பாரை வச்சு நாங்கள் குத்தி ப்ராக்டிஸ் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம்னு சொல்லி டிசம்பர் ஆறாம் தேதி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மொத்தமாக தீக்கரையாக்கப்பட்டது பாபர் மசூதி. இப்போ ஒரு கேரக்டர் ஒன்று மிஸ் ஆகும். இவங்க பாபர் மசூதி இடிக்கிறப்ப உள்ள அந்த பூசாரி என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அவரை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அவர் உள்ள இப்போ இவங்கெல்லாம் இடிச்சாங்கல்ல, அந்த ராமர் சிலை அதுக்குள்ளே தான் இருந்திருக்கு, அதை எடுக்கவே இல்லை. அப்போ ஒரு புது பூசாரி என்ன பண்ணியிருக்காரு, அது ராமர் சிலை எடுத்துட்டு வெளியில வந்துட்டாராம். யாருக்குமே வந்து ராமர் மேலே பாசம் இருக்கா இல்லையா, இவங்க இடிக்கிறாங்களே உள்ளே இருக்க அந்த சிலையை யோசிச்சாங்களா அப்படின்னு சொல்லி அவர் கதறிக்கிட்டே வந்திருக்காரு. நம்ம லால் தாஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏதோ ஒரு லேண்டு பிரச்சனையில் வந்து அவர் கொலை பண்ணதா சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ஆச்சுன்னு அப்புறம் நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு சரியாக தெரியல. அப்படி இருக்கிறப்ப இஸ்லாமியர்களோட பிரச்சனை கொழுந்து விட்டு எரியுது. எரிஞ்ச உடனேயே இது வந்து இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல சர்வதேச இப்போ நியூஸாக வந்து மாறுது. மாறினதுக்கப்புறம் பிஜேபியோட ஆட்சி கலைக்கப்பட்டு பிரசிடென்சி ரூல் வருது. ஆனால் சில விஷயங்கள் வந்து மாறல. பிரசிடென்சி ரூலுங்கிறது ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு அமல்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பிரகடனம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜஸ்ட் ஒரு லைக் that அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி மூணில் வந்து இந்த பிரச்சனை இப்படியே விட்ட மாதிரி இல்லை, இது வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து அந்த கேஸில் அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஐம்பது அறுபது பேர் போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஐம்பது அறுபது பேர் உள்ளே போனவங்களே வந்து இந்த கேஸ் முடிகிற வரைக்குமே வெளியில தான் இருந்திருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி மூணில் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து இந்த கேஸ் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இதை சொல்லியே ஆகணும். இந்த கோர்ட்டில் கேஸ் போட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், நீங்கள் என்ன ரிப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதான் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூற்றி நாற்பது பக்கம் வந்து ரிப்போர்ட்டை பத்து நாளில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பழங்காலத்தில் வந்து ஒரு கோவில் இருந்திருக்கதா சான்றுகள் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அங்கே இல்லை இல்லை ராமர் கோயிலில் சிவன் கோயில் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டார் சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவில் வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. கிழிச்சு இருக்கிற எல்லா ஆர்கியாலஜிஸ்ட்டும் எப்படி பத்து நாளுக்குள்ளே நீ வந்து ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ண அப்படின்னு சொல்லி ஓடுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து அடிக்கல் நாட்டினாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இப்படி ஒன்று நடந்திருக்கு. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஒரு பிரதான கூற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த கட் இந்த கட்சிங்கிறத விட்டுருங்க, நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ பரவாயில்லைங்க, எல்லா எல்லா மதத்தினரும் ஒன்றா தான் இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு வந்து ரோ மோஸ்ட் மெச்சூர்ட் பீப்புள். இங்கே வந்து இந்த இந்த மத சண்டை இதெல்லாம் வராது, எல்லாருமே எல்லாமே ஒன்றா தான் இருப்பாங்க. இந்த நார்த் இந்தியன்ஸில் தான் இந்த பிரச்சனை மேலோங்கி இருக்குது. இதை பயன்படுத்தி அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னொரு பக்கம் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி நேற்று ஒரு ஃபங்க்ஷன் இனாகரேஷன் நடந்துச்சு. அப்படி நடக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு விஷயம் இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த கான்ஸ்பிரசி தியரியை யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு வரலாறு யாருக்குமே என்னான்னு பெர்ஃபெக்டாக தெரியாது. இப்போ நான் ஒரு புக்கு எழுதுனேன், நான் ஒரு புக்கு எழுதி இப்போ நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அதை வந்து அதை சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம், இதில் வந்து யூடியூப்பில் போய் பார்க்கலாம், இல்லை சோசியல் மீடியாவில் போய் பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பார்ப்பீங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையாது, எல்லாமே வரலாற்று திணிப்பு கூற்று தான். இது எது உண்மைங்கிறது அங்கே வாழ்ந்த அந்த பாபருக்கும் அந்த வாழ்ந்த அந்த மக்களுக்கும் மட்டும்தான் உண்மை தெரியும். எதையுமே நம்மளால் அடித்து சொல்லவே முடியாது. ஆனால் அந்த பாபர் மசூதி வந்து இடிச்சாச்சு, அதுக்கப்புறம் ஒரு ராமர் கோயிலை கட்டியாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கண்ணால் பார்த்த ஒரு விஷயம், நம்ம நம்புகிற விஷயம். இன்றைக்கி இது ஒரு இப்படி எப்படி சொல்கிறது, இன்றைக்கி எல்லாருமே ஒன்றா இருக்கோம். பட் இந்த ப்ர இது வந்து இவ்வளோ அர்ஜென்ட்டாக வந்து இப்போ பண்ணியிருக்காங்க இந்த ஃபங்க்ஷன். கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிசிடிவி கேமரா. நான் போன வீடியோலேயே பண்ணியிருப்பேன் இதோட சிறப்பம்சங்கள் என்னன்னு. பார்க்காதவங்க போய் ப்ளேலிஸ்ட்டு இதுக்கு முந்தான வீடியோ போய் பாருங்கள், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் போய் பாருங்கள். நம்ம பார்த்த சில விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். இங்கே வந்து நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும், நமக்குள்ளேயே பிரச்சனை அப்படின்னாலும் நம்ம எல்லாம் ஒன்றா ஏதோ ஒரு விஷயத்தில் ஆயிரும். ஆனால் இதில் வந்து அரசியலாக மாற்றி அரசியல் கட்சிகள் நுழைஞ்சி இதை வந்து பிரச்சனையை பெருசாக ஆக்குறாங்களோ அப்படின்னு சொல்லி தான் லால்தாஸ் வந்து குற்றச்சாட்டு வந்து வச்சார். அதனால தான் வந்து அதுக்கப்புறம் அவரால் தொடர்ந்து வந்து அந்த இடத்துல வந்து அவரால் நீடிக்கவும் முடியல. இப்போ நான் உங்களுக்கு சப்மிட் பண்ண எல்லா விஷயங்களுமே நான் பார்த்து நான் தெளிஞ்சு நான் கிட்டத்தட்ட வந்து ட்ரூட்டுக்கு பக்கத்தில் உங்களை நான் நிப்பாட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். நைன்டீன் ஃபார்ட்டி நைனுக்கு அப்புறம் நம்ம சொன்னதெல்லாம் உண்மை. பட் அந்த ஆரம்பத்தில் நான் அந்த சொன்ன கதைக்குள்ளே நம்ம யாருமே பயணிக்கவில்லை. நம்மளோட அந்த ஃபேக்ட்ஸை மட்டும்தான் உங்களுக்கு நான் ட்ரூட்குள்ளே பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் நம்ம இந்த கோயில் விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ எனக்கு வந்து எந்த அளவுக்கு அறிவுனா, எனக்கு உங்கள் அளவுக்குலாம் எனக்கு பேசிக்காக எனக்கு எதுவுமே தெரியாது. நான் பார்த்த விஷயம், நான் சர்ச் பண்ண விஷயம், இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயம், இந்த மூணையுமே பார்க்குறப்ப என்னால் என்னால் கருத்து சொல்ல தெரியல. பாபர் மசூதின்னு ஒன்று இருந்துச்சு. மேபி இப்போ நான் ப்ராக்டிக்கலாக ஒரு நார்மலாக ஒரு பர்சனாக இருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, அந்த கோயிலை அடிக்காமல் இன்னொரு கோயில் கட்டியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். ஆனால் இது சில பேருக்கு பிடிக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அது சகஜமாக எடுத்துப்பாங்க. ஒருவேளை நம்ம நார்த் இந்தியன்ஸ் பார்த்தாங்க அப்படின்னா அந்த அந்த விஷயத்தை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் அவங்கள டியூன் பண்ணி இப்படி வச்சுருக்காங்களோ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இங்கே நம்ம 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 மக்கள்கிட்ட நம்ம என்ன வேணாலும் பேசலாம். நம்ம மக்கள் என்ன சொன்னாலும் அதை வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ நம்ம இதில் எடுத்துக்கோங்க, இப்போ இங்கே ஒரு மசூதி இருக்குது, நம்ம ஊரில் ஒரு மசூதி இருக்குது, அதை வந்து டச் பண்ணிட்டு இன்னொரு கோயிலை கட்டுவாங்கன்னா கட்ட மாட்டாங்க. ஒரு ஓரமாக ஒரு கோயில் கட்டுவாங்க, ஓரமாக ஒரு சர்ச் கட்டுவாங்க. இதை ஒரு சர்ச்சை இடிச்சுட்டு அவங்க கட்டுவாங்களா மசூதி கட்டுவாங்களா? அவங்களும் கட்ட போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல இதை கட்டுறாங்களா, அப்போ நம்ம வேறு இடத்துல கட்டிக்கலாம், நம்ம ஒரு இடத்துல இது நிர்வகிச்சுக்கலாம், எல்லாரும் ஒன்றா இருக்கலாம். இந்த மைண்ட் தாட் தான் நம்மள்ட்ட இருக்குமே ஒழிய, இதுதான் நம்ம தமிழக மக்கள் வந்து அடிச்சுக்க யாருமே இல்லை, எல்லாம் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. நமக்கு நம்மள்கிட்ட மட்டும்தான் சில பேர்த்தோட பாஷா பழிக்க மாட்டேங்குது. ஆனால் ஹோப் எனிவேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் போய் சந்திக்கிறேன். முடிஞ்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனா என்னடா அது பெல் பட்டனா பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you and love you all.